சென்னை புறநகர் பகுதிகளான ஆவடி, ஐயப்பாக்கம், திருமுல்லைவாயல் சுற்றுவட்டார பகுதிகளில் சூறை காற்றுடன் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. இதனால் சாலைகளில் பெருக்கெடுத்து ஓடிய மழை நீரால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு உள்ளாகினர். குறிப்பாக CTH சாலையில் மழைநீர் குளம் போல தேங்கியது. காலை முதல் வெயில் சுட்டெரித்த நிலையில் தற்போது பெய்த மழையால் குளுமையான சூழல் ஏற்பட்டதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். பூந்தமல்லி, நஸ்ரத்பேட்டை, செம்பரம்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் திடீரென பலத்த சூறாவளி காற்றுடன் மழை பெய்தது. இந்த நிலையில் பூந்தமல்லி நகராட்சிக்குட்பட்ட தந்தை பெரியார் நகர் பகுதியில் உள்ள குடியிருப்புகள் மீது இரும்பு தகர செட் இரும்பு கம்பத்துடன் பெயர்ந்து பறந்து வந்து விழுந்ததில் சில வீடுகளின் சுவர்கள், குளிர்சாதன பெட்டி உள்ளிட்டவை சேதமடைந்தன. மேலும் அந்த பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த கார் அப்பளம் போல் நொறுங்கியது. பல இடங்களில் மரக்கிளைகள் முறிந்து விழுந்ததால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதனால் பூந்தமல்லி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நீண்ட நேரம் மின்சாரம் தடை செய்யப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.